சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு திருமண பொருத்தத்தில் உள்ள ரகசியங்கள் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஒரு பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமணம் அதுக்காக வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. அவங்க ஒரு தெளிவு பெறட்டும். நிறைய விஷயங்கள் இருக்குது திருமண பொருத்தத்தில். அதில் முதல் பொருத்தம், அதாவது பத்து பொருத்தத்தில் முதல் பொருத்தமான தினப்பொருத்தம் அப்படின்னு இருக்கும். அந்த தினப்பொருத்தத்தில் அதை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ தான் நிறைய விஷயங்கள் பேசும்போது உங்களுக்கு புரியும். ஜோதிடர் number nine seven eight six seven double eight nine double eight. WhatsApp பதிவு அவசியம். தொடர்பு கொள்ளும்போது வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். திருமண பொருத்தம் பார்க்க நூறுரூபா தான். பத்து பொருத்தம் பார்த்து பத்தாமல் போவது ஏன்? அதுதான் இந்த ரகசியத்தை நம்ம பார்க்க போகிறோம். புரிஞ்சுக்கிட்டவங்க தெரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க வேணாம். தெரிஞ்சிட்டேன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா இது ஒரு பெரிய படிப்பு. குறைஞ்சது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட போகும். பத்து பொருத்தம் பார்க்கறதுக்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகும். அவ்வளோ பெரிய படிப்பாக மாறும் அப்படின்றத வச்சுக்கிட்டு இப்போ முதல் இது வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா, ஆறு எட்டில் உள்ள ரகசியம் சஸ்தாசகம்னு கொடுத்துருக்கோம். ஆறு எட்டு என்றுன்னா இப்போ இந்த இடத்துல ஒரு ராசியில் ஒரு கிரகமும் இங்கே ஒரு ராசியில் கிரகம் இருந்தால் ஆறு எட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. திரும்ப இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதுதான் ஆறு எட்டு. இதுக்கு வந்து சஸ்தாசகம் அப்படின்னு. இந்த சஸ்தாசகம் மட்டும் இது போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. சஸ்தாசகம் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கு நிறைய உள்ள நிறைய விதிகள் இருக்குது. ஓகேங்களா? ஆறு எட்டுடைய நிலைன்னா இதுதான். இங்கே அந்த ஆறு எட்டில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. வேதை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகம் வேதையாக இருக்கும் அப்படின்றது தான். இப்போ உதாரணமாக இந்த இடத்துல உள்ள கிர ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுவோம், இங்கே உள்ள ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுவோம். இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அதாவது இந்த பெரிய கோடு வரைக்கும் அஸ்வினி, அதுக்கு அடுத்த பெரிய கோடு வரைக்கும் பரணி, அடுத்து கார்த்திகை. இங்கே அதே மாதிரி விசாகம், விசாக நட்சத்திரம், அனுசம், கேட்டை. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம், நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம் முடியாது, ரஜ்ஜு இல்லைன்றது வந்திருக்கும். இது ஜோதிடர் ஆலோசனை பண்ணணும்னு வரும். இங்கே ஆறு எட்டாக வருது, அதே இடத்தில் ரஜ்ஜுவாகவும் வருது. அதே நேரத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரம் போட்டிங்கன்னா ரஜ்ஜுன்றது வராது.
ஒரு விஷயத்துக்குள்ளே இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்வது போல் இங்கே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம் மட்டும்தான் ரஜினின்னு வரும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா ஜோதிட படிப்புன்னு முதலே சொல்லிட்டேன் நான். இருந்தாலும் உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்கிறேன். இங்கே கேட்டை நட்சத்திர அதிபதியான புதன் இங்கே ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் இருப்பார். ஆயில்யம், இங்கே ரேவதி. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் போட்டுட்டு ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும் அஸ்வினி நட்சத்திரம் போட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் இனம் வந்து ஆயில்யம் கேட்டை ரேவதி போட்டு பாருங்க, இது ரஜ்ஜி இல்லைன்னு வரும். அதை தான் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இது. அதில் அந்த ஆறு எட்டை வரக்கூடிய எதுன்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டும் தான் வரும் அப்படிங்கிறது தான். அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் பார்த்துடலாம். கண்டாந்தம் கண்டாதி அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அதாவது இங்கே வந்து ஒன்றாம் பாதம், இங்கே ஜீரோவில் ஆரம்பித்து ஒன்றாம் பாதத்துக்குள்ளே ஒரு கிரகம் இருந்தால் அதே மாதிரி அது கண்டாதி நட்சத்திரம். இங்கே இருபத்தொம்போது டிகிரிலேருந்து முப்பது டிகிரியில் இருந்தால் கண்டாந்தம் நட்சத்திரமாக மாறிடுது. அப்போ அங்கே பிரச்சனை நிறைய இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த நாலு பாதத்துக்குள்ளே அஸ்வினி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் இந்த ஒன்றாம் பாதத்துக்குள்ளே மட்டும்தான் அதுக்கு தான் அது ஆரம்ப நிலை அப்படிங்கிறதுனால அங்கேயும் இங்கே முடிவு நிலை அப்படிங்கிறது இங்கேயும் இருக்குது. இங்கே ஆயில்யத்தில் இருக்குது, இங்கே மகத்தில் இருக்குது, இங்கே ரேவதியில் இருக்குது, இங்கே தனுசுல இருக்குது, தனுசுல மூணு நட்சத்திரத்தில் இருக்குது. அது கொஞ்சம் அப்படியே ஓனாக பார்க்கணும். நம்ம இந்த ஆறு எட்டுக்காக தான் முக்கியமாக இந்த இது பயன் பண்ணுறதுனால இதை மட்டும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? கண்டாந்தம் கண்டாதி, அதான் அஸ்வினி ஒன்றாம் பாதமும் கேட்டை நாலாம் பாதமும் கண்டாந்தம் கண்டாதியில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். இதில் அந்த பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் இவங்களுக்கு பிரச்சனை அதிகமாக கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாம் பாதம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இது இருபத்தி ரெண்டாம் திரைகாணத்தில் அறுபத்தி நாலாவது பாதம். இது வந்து இந்த பாதத்தை கண்டுபிடிக்கிற பெரிய விஷயமே இல்லை. அவங்களுக்கு பலன் வேலை செய்யும்போது ரொம்ப விபரீதமாக ஒரு பிரச்சனையை நிறைய கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்குறது. இப்போ அது எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே அஸ்வினியில் ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கிட்டோம்னா இங்கே ஒம்பது பாதம் இருக்கும், இங்கே ஒரு ஒம்பது பாதம், இங்கே ஒரு ஒம்பது பாதம், இங்கே ஒரு ஒம்பது பாதம், ஒம்பது பாதம், இதுக்கு ஒரு ஒம்பது பாதம், இதுக்கு ஒரு ஒம்பது பாதம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, இங்கே அறுபத்தி நாலாவது பாதம் வரும். வந்துருச்சா? இங்கே ஆறு எட்டு உள்ள ரகசியம் அப்படின்னா இங்கே அஸ்வினி ஒன்றாம் பாதத்துக்கு அறுபத்தி நாலாவது பாதம் விசாகம் வரும்.
விசாகம் நாலாம் பாதம் அறுபத்தி நாலாவது பாதம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். அறுபத்தி நாலாம் பாதத்தில் என்ன ரகசியம் இருக்குது, இந்த ஆறு எட்டுல ரகசியம் என்ன? அதனால தான் இதெல்லாம் ஏன் போட்டு நம்ம போட்டு குழப்பி பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு தான் எட்டாவதுன்னா வேணான்னு தூக்கி போட்டுறாங்க. ஆனால் யோகத்தை தரக்கூடிய ஜாதகமும் இந்த இடத்துல இருக்கும், அதையும் முக்கியமாக கவனிக்கணும். அது சப்ஜெக்ட் தனியாக பார்த்துக்கலாம். இப்போ அறுபத்தி நாலாம் பாதம் இருபத்தி ரெண்டாம் திரைக்காணமாக இருக்கணும். திரைக்காணம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, மூணு பாதங்கள் சேர்ந்தது ஒரு திரைக்காணம். ஒன்று ரெண்டு மூணு. இங்கே அடுத்து இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு. இங்கே ஏற்கனவே பார்த்தோம்ல ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு மூணாக பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் இருபத்தி இங்கே ரெண்டு பாதத்துக்கு முன்னாடியே இங்கே இருபத்தி ஒன்று முடிஞ்சிடும், இங்கே இருபத்தி ரெண்டு வந்துடும். இருபத்தி ரெண்டில் வந்தாலும் அதுகள் அதிக பாதிப்பை தருவதில்லை. விசாகம் மூணாம் பாதமும், அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். விசாகம் மூணாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் அதிக பாதிப்பு தருவதில்லை. ஆனால் எட்டாவது ராசியில் அறுபத்தி நாலாவது பாதம் இருக்கக்கூடிய நெச்ச அந்த பாதத்தில் மட்டும்தான் இந்த அறுபத்தி நாலாவது பாதம் அப்படிங்கிறது ஒரு விதி, அதுக்குள்ள ரகசியம் அடங்கியிருக்கு. இப்போ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளநீ இருக்குது. இந்த இளநியை பார்த்தோன்னே சொல்கிறேன், இதில் வந்து ஒரு லிட்டர் தண்ணி இருக்கும், இளநீர் இருக்கும் அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. உடச்சி ஊற்றி பார்த்து அளந்து பார்த்தா தான் சொல்ல முடியும்ட்டு. மெஷர்மெண்ட்டு எல்லாமே அந்த அந்த அப்போ அந்த இளநியை எடுத்தவொடனே உள்ளே சொல்கிறேன் தேங்காய் இத்தனை கிராம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அதையும் சொல்ல முடியாது. ஸ்வீட்டாக இருக்குமா இருக்குமா அப்படின்னு சொன்னால் அதுவும் சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்தா தெரியும். ஆனால் அனுபவம் உள்ளவங்களுக்கு அது என்ன நிலை, எந்த மரத்தான் எந்த இடத்துல எப்படி இருந்தது எல்லாமே சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இறைவன் கொடுக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் உள்ள அறிவு. அதே போல தான் இந்த ஜோதிடத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாம் கற்றுக்கொண்டிருந்தாலும் இது ஒரு முக்கியமாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தம் பார்த்து பத்தாமல் போவது என்பதை உடைத்து அதே நேரத்தில் மணமக்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறது இந்த ஒரு ரகசியம் இந்த இடத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். அடுத்தபடியாக அது பார்த்தீங்கன்னா இது ஆறு எட்டு பார்த்துட்டோம், வேதை பார்த்துட்டோம், கண்டாந்தம் பார்த்துட்டோம், அறுபத்தி நாலு பாதம் பார்த்துட்டோம், ரஜ்ஜு ஓரளவுக்கு சொல்லியாச்சு. இந்த ரெண்டும் இங்கே ரஜ்ஜுவாக வரும், இங்கே வரும். ஆனால் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆயில் நட்சத்திரம் சேர்க்கலாம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரேவதி நட்சத்திரம் சேர்க்கலாம். அது சேர்ப்பமா சேர்க்கலாமான்றது இந்த ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணலாம். இருந்தாலும் சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, தசா புத்தி முக்கியமாக வந்து கணக்கு போடுவோம் பார்த்தீங்களா, என்ன திசையில் பிறந்திருக்காங்க, அடுத்து என்ன திசை, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, அடுத்து என்ன நடக்க போகுது எல்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா. அங்கே தான் முக்கியமான பாயிண்ட்டே இருக்குது. இவர் இப்போ உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். இப்போ கொஞ்சம் லைட்டாக மாற்றி பார்ப்போம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாருன்னா அனுசரிச்சில் கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இங்கே அதுக்கு அதுக்கு தான் ஒரே ஒரு ஆறு எட்டாக வர்றதும் ஒன்று, அதே நேரத்தில் ஒரே ரஜ்ஜுவாக வர்றதுனால தொடை ரஜ்ஜு, இங்கே வந்து பாத ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, இது வயிறு ரஜ்ஜு. அப்போ அந்த இடத்துல அனுஷ நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக திருமணம் நடப்பதிலும் திருமணத்துக்கு பிறகும் கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதுதான் தசாபுத்தியை கொஞ்சம் கவனமாக அதில் பார்க்கணுங்கிறது. அடுத்தபடியாக எண்பத்தெட்டாவது பாதம் இது எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் வரும். இப்போ இங்கே அஸ்வினி நட்சத்திரம்னு கேட்டிங்கன்னா இங்கே திருவோண நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இது எல்லாத்தையும் உடைக்கிறது, உடைச்சி நம்ம நல்லபடியாக பார்க்குறதுக்கு ஒரு ஒரு சுலபமான ஒரு மெத்தேடு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம நட்சத்திர அதிபதியும் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் மிக சிறப்பாக இருக்கிறாரா என்று பார்த்தால் நன்றாக இருந்தால் திருமணத்தை நடத்தலாம். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லணுன்றதுக்காக இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். ஆறு எட்டின் ரகசியம், அதற்குள் வேதை இருப்பது ரகசியம், கண்டாந்தம் கண்டாதி இருப்பதை பார்ப்பது, அடுத்து அறுபத்தி நாலாவது பாதம் பார்ப்பது, இந்த மாதிரி இருக்கும்போது ரஜ்ஜுவா வர்றது, தசாபுத்தி, இதெல்லாமே பார்த்து நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது சரியாக பார்த்து பொருத்தம் சேர்த்து விட்டால் அவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு யோகமான தரும் ஜாதகத்தை மட்டும் கடைசியாக இருந்து வரும். எப்பயும் ஒரு பிரச்சனையை பற்றி பேசணும்னா அவங்க யோகத்தையும் நல்லத்தையும் சொல்லணும்ல. அதுக்காக பார்த்தீங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானம், அந்த இடத்தில் உங்களுடைய கிரகம் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். Nine seven eight six seven double eight nine double eight என்னுடைய நம்பர். இதுக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பொருத்தம் பார்க்கலாம், பலன் கேட்கலாம். பலன் பார்க்குறது கட்டணம் தனியாக இருக்கும். நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன், அதில் நீங்கள் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் நீங்கள் செய்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முக்கியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, நன்றி, நன்றி.